நேற்று கோவிலுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கும் வந்து கோவிலுக்கு கிளம்பிட்டேன். நேற்று வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் சிறப்பு பூஜை பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அதனால் மாமியார் வந்து ஸ்பெஷலாக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருந்தாங்க. அதனால் பிரசாதம் வாங்கிட்டு வர்றதுக்கு தான் இன்றைக்கி திரும்பவும் கோயிலுக்கு போகிறேன். பக்கத்து வீட்டு அக்கா கூட தான் போனேன். கோவில் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஸோ கோவிலுக்கு போயிட்டு சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கும் வந்தாச்சு. இங்கே கேரளாவில் மழை டைமில் டோரை தொடக்க திறக்கறதுலாம் ரொம்பவே கஷ்டம். நான் யார் மேலாம் கோவம் இருந்ததுன்னா அவங்கள வந்து நினச்சிட்டு திறப்பேன். ஈஸியாகவே வந்து பார்த்திங்கன்னா கதவும் வந்து திறந்துரும். அதுக்கப்புறம் இந்த பிரசாதம்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வர போயிருந்தேன். சிறப்பு பூஜைன்னு சொன்னேன் பார்த்திங்களா. கண்டிப்பாக கேரளாவில் இந்த மாதிரி வாழை இலையில இந்த மாதிரி தெச்சி பூ வச்சு தான் வந்து கொடுப்பாங்க. அதை நம்ம இட்லி கொத்து பூவுன்னு சொல்லுவோம். சிவன் கோவிலுன்றதால திருநீறு சந்தனம் எல்லாமே வந்து இருக்கும். கணபதி பூஜைன்றதால அந்த கருப்பு கலரில் ஒரு பிரசாதம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மட்டரிசி போட்ட பால் பாயாசம், மட்டரிசி போட்ட வெல்லம் பாயாசம், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து ஏதோ டிஃப்ரெண்ட்டாக சோறு மாதிரி இருக்குது மட்டரிசி, அதுக்கப்புறம் இந்த பிரசாதம், இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.